அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. சென்னை உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு இடைக்கால உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதிமுக பொதுச் செயலாளர் பதவி தொடர்பான வழக்கை வந்து விசாரிப்பதற்கு தேர்தல் ஆணையத்துக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு இடைக்கால தடை வந்து விதிச்சிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையமானது 27ஆம் தேதிக்குள்ள உங்களுடைய பதில் மனுவை நீங்க தாக்கல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நீதிமன்றம். இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்காரு அப்படின்னா, அந்த பொதுச் செயலாளர் பதவியை வந்து தேர்தல் ஆணையம் வந்து விசாரிச்சது அப்படின்னா நமக்கு பெரிய சிக்கலாயிரும். அதுக்கு ஒரு நம்ம தடையை வாங்கிட்டோம் அப்படின்னா இரட்டை இலை சின்னம் ஈஸியா கிடைச்சிரும், நம்ம ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடலாம் அப்படின்னு சொல்லி நினப்புல இங்க இருந்து நீதிமன்றம் போயிருப்பாங்க போல. இருக்கலாம், அவர் வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்கக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா இடைக்காலமா தான் கிடைக்கிறதே தவிர நிரந்தரமா எதுவுமே கிடையாது. இப்ப நீதிமன்றத்துல எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காரு, கட்சியினுடைய மூல வழக்கு நிலுவையில் இருக்கும்போது அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் பதவி தொடர்பான வழக்கை வந்து தேர்தல் ஆணையம் வந்து விசாரிக்கிறதுக்கு இடைக்கால தடை வேணும் அப்படின்னு சொல்லி தான் வாதாடி இருக்கிறாங்க. நீதிமன்றமும் தேர்தல் ஆணையத்துக்கு இடைக்கால உத்தரவை பிறப்பிச்சுட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி தெரியும் நமக்கு, எப்படி வந்து பொதுச் செயலாளராக வந்தாரு, எப்படியெல்லாம் இந்த கட்சி அபகரிச்சாரு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஒரு கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளரை பொதுக்குழு செயற்குழு கூட்டி நீக்கிட்டு தன்னை ஒரு பொதுச் செயலாளரை அலங்கரித்து கொண்டவர் தான். மக்கள் அதை ஏத்துக்கிறல, ரசிக்கவுமே கிடையாது. இப்போ பொதுச் செயலாளர் பதவிக்கான அந்த வழக்கை மட்டும்தான் நீங்க விசாரிக்க கூடாதுன்னு தடை வாங்கியிருக்காங்களே தவிர இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கை விசாரிக்க எந்த இடத்துலயும் வந்து தடை வாங்கல. ஏன்னா இரட்டை இலை சின்னம் வழக்கு வந்து விசாரணை நடந்துகிட்டு இருக்குது. திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி தேர்தல் ஆணையத்துல என்ன மாதிரி கொடுக்காரு அப்படின்னா, அதிமுகனுடைய பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்தது சரியில்லை அப்படின்னு சொல்லி அவர் வந்து மனுவை கொடுக்க, புகார் மனுவை கொடுக்கல. அவர் கொடுத்த புகார் மனுவில் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, அதிமுக சட்ட விதிகளுக்கு முரணாக செயல்படுகிறது, உட்கட்சி பூசல் வந்து அதிகமா இருக்குது, அதனால இது அதிமுகவுடைய மூல வழக்கு வந்து முடிவு தெரியாத வரை நீங்க அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை நீங்க ஒதுக்கக்கூடாது, தடை விதிக்கணும் அப்படின்னு தான் அவர் அந்த மனுவில் வந்து குறிப்பிட்டிருந்தாரு. ஆனா தேர்தல் ஆணையம் என்ன பண்ணாங்க, அதை தூக்கி குப்பையில போட்டாங்க. சூரியமூர்த்தி என்ன பண்ணாரு, சென்னை உயர்நீதிமன்றம் போனார். சென்னை உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திட்ட என்ன சொல்லியிருக்காங்க, சூரியமூர்த்தியினுடைய வழக்கை விசாரிச்சு ஒரு நல்ல ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்தல் ஆணையம் அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, இன்னும் 4 வார காலங்கள்ல நாங்க வந்து ஒரு விசாரணை நடத்தி ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் என்ன பண்ணாங்க, இரட்டை இலை வழக்கு சம்பந்தமா யார் யாரெல்லாம் புகார் மனு கொடுத்தாங்களோ அவங்களுக்கு எல்லாமே வந்து சம்மன் அனுப்பிட்டாங்க. அதுல வந்து சூரியமூர்த்தி ஐயா, ஓபிஎஸ், எடப்பாடி பழனிசாமி, புகழேந்தி, கேசி பழனிசாமி, இன்னும் பல பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே சம்மன் அனுப்பி 2024 டிசம்பர் 23, 24ல ஒரு விசாரணை நடத்தி முடிச்சுட்டாங்க. அதற்கடுத்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு பதில் மனுவுமே ஒரு தாக்கல் பண்ணிட்டாங்க.
அதிமுகவுக்கு ஒருங்கிணைப்பாளர் நான் தான், கட்சியும் சின்னமும் எங்களுக்கு தான் சொந்தம், நீங்க எங்களுக்கு இரட்டை இலை சின்னத்தை நீங்க கொடுக்கணும், எடப்பாடி பழனிசாமிக்கு கட்சியோ சின்னத்தையோ பயன்படுத்தக்கூடாது, நீங்க தடை விதிக்கணும், ஒற்றை ஓட்டுல இரட்டை தலைமை தேர்ந்தெடுத்து டிசம்பர் 2026 வரைக்குமே எங்களுடைய பதவிக்காலம் வந்து இருக்குது. எடப்பாடி பழனிசாமி போலியாக ஒரு பொதுக்குழுவை கூட்டி சட்ட விதிகளுக்கு முரணாக சட்டவிரோதமா ஒரு பொதுக்குழுவை கூட்டி அதுல எடுக்கப்பட்ட தீர்மானங்களை வந்து நீங்க வந்து நிராகரிக்கணும், அவருக்கு கொடுக்கக்கூடிய அதிகாரங்களை நீங்க திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த பதில் மனுவுல தாக்கல் பண்ணியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, பொதுச் செயலாளர் பதவி விசாரிக்க மட்டும் நம்ம தடை வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இரட்டை இலை சின்னம் ஈஸியா கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. பொதுச் செயலாளர் பதவி சட்ட விதிகளுக்கு முரணாக போயிருக்கு அப்படின்னு சொல்லி யார் யாரெல்லாம் வழக்கு தொடர்ந்தாங்க அப்படின்னா, ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய மகன் ஓபிஆர், அதுக்கடுத்து கேசி பழனிசாமி, இன்னும் ஒரு 4 பேர் இருக்கிறாங்க. அவங்க தான் வழக்கு தொடர்ந்தது. அந்த வழக்கு தொடர்பாக தான் நீங்க வந்து பொதுச் செயலாளர் பதவியை விசாரிக்க இடைக்கால தடை கொடுத்திருக்காங்களே தவிர ஐயா ஓபிஎஸ், திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி இவர்களுடைய வழக்குக்கு இடைக்காலத்துல விதிக்கல. இங்க எல்லாமே சோசியல் மீடியாவில் என்ன பரப்பிட்டாங்க அப்படின்னா, மொத்தமாவே வந்து முடிஞ்சு போச்சு, ஓபிஎஸ் கையில ஒண்ணுமே இல்லை, எல்லா வழக்கும் பொதுச் செயலாளர் வழக்கையே வந்து விசாரிக்க கூடாதுன்னு தேர்தல் ஆணையத்துக்கு தடை விதிச்சுட்டாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது அவங்களுக்கு ஆசைக்கு தகுந்த மாதிரி ஏதாவது பேசிக்கணும் இல்லையா, அதுதான் இங்கே நடந்திருக்கு. இப்ப ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அதிமுக வந்து போட்டியிடணும். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி இரட்டை இலை சின்னத்தை வாங்குறதுக்காக தேர்தல் ஆணையம் போவார். தேர்தல் ஆணையத்துல எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்தது பத்தி தான் விசாரிக்க கூடாதுன்னு தடை வாங்கினாங்களே தவிர இரட்டை இலை வழக்கு இருக்குல்ல, அது இன்னும் அப்படியே தான் இருக்கு. திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி அவர் மனுவுல குறிப்பிட்டிருந்தது என்னன்னா, பொதுச் செயலாளர் பதவி வந்து சரியா தவறா அப்படின்னு சொல்லிலாம் அவர் வந்து வழக்கு போட கிடையாது. அதிமுக சட்ட விதிகளுக்கு முரணாக செயல்படுது, அதிமுகவுடைய உட்கட்சி பூசல் அதிகமா இருக்கு, அதிமுகவுடைய நீயா நானா போட்டி நடந்துகிட்டு இருக்கு, அதிமுகவுடைய மூல வழக்கு நிலுவையில இருக்கும்போது அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது, தடை விதிக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரே தவிர அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் வந்ததை நீங்க விசாரிக்கணும்னு சொல்லி எந்த இடத்துலையும் அவர் வந்து குறிப்பிடலை. இப்ப கோர்ட்டு வந்து இடைக்கால தடை கொடுத்ததுனால வந்து தேர்தல் ஆணையம் வந்து எடப்பாடி பழனிசாமி கையில தூக்கி அப்படியே இரட்டை இலை சின்னத்தை கொடுத்துட மாட்டாங்க. இரட்டை இலை சின்னத்தை பொறுத்தளவுல அதனுடைய வழக்கு விசாரணை நடந்துகிட்டு தான் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்தது சட்ட விதிகளுக்கு முரணானது, அந்த பொதுச் செயலாளர் பதவி வந்து சரியாக தேர்ந்தெடுக்கப்படலை அப்படின்னு சொல்லி தான் வழக்கை வந்து தொடுத்திருக்கிறாங்க. கடைசி வரை எடப்பாடி பழனிசாமி எங்க சுத்தினாலும் தேர்தல் ஆணையம் போய்தான் ஆகணும். தேர்தல் ஆணையத்துக்கிட்ட போய் இரட்டை இலை சின்னம் எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்கத்தான் வேணும். அங்கே இரட்டை இலை சின்னத்தினுடைய வழக்கு விசாரணை நடந்துகிட்டு இருக்குங்க, நாங்க பார்த்து ஒரு முடிவு சொல்றோம், நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருவாங்க. இன்று நீதிமன்றம் கொடுத்த அந்த இடைக்கால தடை எதற்கு அப்படின்னா, மீண்டும் ஒரு முறை நான் சொல்றேன், அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் பதவி தொடர்பான வழக்கை விசாரிக்க தேர்தல் ஆணையத்துக்கு இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க.
நீங்க வந்து வழக்கு விசாரணை நடத்தாதீங்க அப்படின்னு சொல்லி. இரட்டை இலை சம்பந்தமான வழக்கை நீங்க விசாரிக்காதீங்கன்னு சொல்லவே கிடையாது. பொதுச் செயலாளர் வழக்கு தான், அது ஒரு தனி ட்ராக்ல போய்கிட்டு இருக்கு. சூரியமூர்த்தி அவர்கள் வந்து இரட்டை இலைக்கு வந்து கொடுக்க கூடாது, தடை விதிக்கணும்னு சொன்ன அந்த வழக்கினுடைய விசாரணை ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி வந்து நினைக்கலாம், அவர் நமக்கு ஒரு ரிலீஃபா இருக்குப்பா, இடைக்கால தடை விதிச்சுட்டாங்க, அதனால நமக்கு சின்னம் கிடைச்சிடும் அப்படின்னா சின்னம் கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிறத நமக்கு நல்லா தெரியுது. நன்றி, வணக்கம்.